புதிய மருத்துவ கட்டமைப்புகளை திறந்து வைக்கும் நிகழ்ச்சி காலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவட்டத்தின் மாட்சிமை தங்கிய ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் 2 பெரிய விழாக்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பூவிருந்தவல்லி அகரமேல் என்கின்ற பகுதியில் ஒரு 6 புதிய கட்டிடங்கள் 1,95,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கட்டிடங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த 6 கட்டிடங்களை பொறுத்தவரை பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதியில் 3 கட்டிடங்களும், திருவள்ளூர் தொகுதியில் 2 கட்டிடங்களும், கும்மிடிப்பூண்டி தொகுதிக்கு 1 கட்டிடம் என்று ஆரம்ப சுகாதார நிலையங்கள், துணை சுகாதார நிலையங்களுக்கு தேவையான கூடுதல் கட்டிடங்கள் 1,95,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டவைகள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட சுகாதார அலுவலர்களின் முயற்சியின் காரணமாக 3 புதிய திட்டங்கள் இந்த பகுதியில் தொடங்கி வைக்கப்பட்டது. குறிப்பாக பூவிருந்தவல்லி தொகுதியில் இருக்கிற பூண்டி பகுதியில் சிறப்பு பகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 797 கடுமையான மற்றும் மிதமான ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் கண்டறியப்பட்டு 150 நாட்கள் அவர்களுக்கு பாலும் முட்டையும் வழங்குகிற ஒரு நிகழ்ச்சி மேடையில் விட்டிருக்கிற முன்னோடி பெருமக்களால் அங்கே தொடங்கி வைக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஏற்கனவே ஒரு சிறப்பு திட்டம் செயல்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. எனினும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட சுகாதார அலுவலர்களும் ஒரு புதிய முயற்சியாக தினந்தோறும் ஒரு 150 நாட்களுக்கு பால் முட்டை என்கின்ற வகையில் ஊட்டச்சத்து தருகிற ஒரு திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி 797 குழந்தைகள் பயன்பெறுகிற வகையில் அந்த திட்டம் பயன்பாட்டுக்கு வந்தது. அதோடு மட்டுமல்லாது கர்ப்ப விருட்சம் என்கின்ற பெயரில் தாய்மார்களின் நலன் காக்க ஒரு பெட்டகம், சத்துள்ள உணவுப் பொருட்கள் 2000 ரூபாய் மதிப்பிலான உணவுப் பொருட்கள் கொண்ட அந்த பெட்டகம் தாய்மார்களுக்கு தரப்பட்டது. அந்த தாய்மார்களை பொறுத்தவரை குறைந்த எடையுடன் பிறக்கும் குழந்தைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு இந்த பெட்டகங்கள் தரும் பணி தொடங்கி வைக்கப்பட்டது. மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களில் மட்டுமே மருத்துவ காப்பீட்டு திட்டம் புதிதாக உறுப்பினர்களாக சேர்பவர்களுக்கும் அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இருக்கிற குளறுபடிகளை களைவதற்குமான ஒரு முகாம் அங்கே தொடர்ந்து நடைபெறும். ஆனால் திருவள்ளூரை பொறுத்தவரை இது எல்லோருக்கும் 100% சென்றடைய வேண்டும் என்கின்ற வகையில் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் முன்னெடுப்பால் ஒரு நடமாடும் முகாம் ஒன்று இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை Surya Dev alloys and power limited என்கின்ற ஒரு கம்பெனியின் CSR பங்களிப்புடன் 55 இருக்கைகள் கொண்ட வாகனம் இன்றைக்கு 2 வாகனங்கள் மாண்புமிகு அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களின் வாயிலாக பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் Aptus finance India private limited என்கின்ற நிறுவனத்தின் மூலம் CSR பங்களிப்புடன் 4 பேட்டரி கார்கள் மின்கல ஊர்தி 4 இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் Aptus finance limited finance India private limited என்கின்ற ஒரு நிறுவனத்தின் CSR பங்களிப்பு ரூபாய் 8 லட்சம் மதிப்பில் ஏற்கனவே அரசின் சார்பில் TNMSC சார்பில் ஒரு பெரிய லாண்டரி ஒன்று பயன்பாட்டில் இருக்கிறது, சலவையகம். அதில் கூடுதலாக துணிகளை உயர்த்துவதற்கு ஒரே நேரத்தில் 60 கிலோ எடையுள்ள துணிகளை உயர்த்துவதற்குரிய 2 இயந்திரங்கள் ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டிலானவைகள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அரசின் TNMSC நிர்வாகத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்பட்ட ரூபாய் 20 லட்சம் செலவிலான எக்ஸ்ரே ஒன்று, முடக்கியல் துறைக்கு ரூபாய் 55 லட்சம் செலவில் புளூரோஸ்கோப்பியுடன் கூடிய எக்ஸ்ரே ஒன்றும், முடக்கியல் துறைக்கு 59 லட்சம் ரூபாய் செலவில் ஆர்த்ரோஸ்கோபி ஒன்றும் இன்றைக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கல்லூரியில் மட்டும் 4 கோடியே 28 லட்சம் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களும் 1 கோடியே 95 லட்சம் ரூபாய் செலவிலான 6 புதிய கட்டிடங்களும் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஏறத்தாழ 35 புதிய கட்டிடங்கள் 67 கோடியே 87 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இங்கே இருதய பாதிப்புகள் ஏற்பட்டால் இங்கிருந்து ஸ்டான்லி, ராஜீவ்காந்தி போன்ற பல்வேறு மருத்துவமனைகளுக்கு சென்னைக்குத்தான் போக வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே இங்கே அந்த இருதயவியல் கருவி கேத்தலாப் ஒன்று உடனடியாக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நம்முடைய அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் அறிவுறுத்தியதற்கு ஏற்ப கடந்த நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் 8 கோடி செலவிலான கேத்தலாப் ஒன்று மிக விரைவில் இங்கே அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு அதை கொள்முதல் செய்யும் பணியினை TNMSC நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அந்த கேத்தலாப் கருவி பொருத்தப்படவிருக்கிறது. அவர் மருத்துவமனைக்கு போய் அவருடைய மகனின் சிகிச்சை ENT ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருக்காரு. அப்போ டாக்டர்ஸ்லாம் உள்ளே இருந்திருக்காங்க. ஆனால் அவர் பேட்டியில் வந்து டாக்டருங்களே இல்லை இந்த ஆஸ்பத்திரியில், செத்து போன பணத்துக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி சினிமா வசனம் பேசுகிற மாதிரி பேசிட்டு வந்திருக்காரு. உடனடியாக அந்த பொறுப்பை வகிக்கிற வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் அவர்கள் சமூக வலைதளத்தின் வாயிலாக எத்தனை மருத்துவர்கள் அங்கே இருந்தாங்க, நேற்றைக்கு விடுமுறை நாளாக இருந்தாலும் கூட எத்தனை மருத்துவர்கள் இருந்தாங்க, எத்தனை மருத்துவ பணியாட்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார்கள் என்கின்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இதோடு அந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்று கருதுகிறேன். இதுக்கு மேலே கலர்னா அவருக்கு தான் பாதிப்பு.